அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்திருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை கோவிலில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சியை முன்னதாக உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களின் கனவுல வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வணங்கி வருது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் உலகிற்கு நல்லது ஏற்படுமா அல்லது கெட்டது ஏற்படுமா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியின் சிறப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கட்டாயம் முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகனின் அருள் உங்களுக்கு நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பக்தருடைய கனவுல தோன்றி உரிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூக்கள் வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ விழுந்தால் அனுமதி கிடைத்ததால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்பட்டு புதிய பொருள் வைத்து பூஜை செய்யப்படும். இதுவரை இங்கு மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூ மாலை, ருத்ராட்சம், இளநீர் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடன் கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி திருவோட்டில் விபூதி ருத்ராட்சம் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டது. இந்த நிலையில இப்பொழுது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய இந்த கோவிலில் தங்கவேல் என்ற பக்தரின் கனவுல கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து உத்தரவாயிருக்கு. இதையடுத்து இன்று முதல் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கற்பூரம் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுது. இது பற்றி கோவிலில் இருக்கக்கூடியவர்கள் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நமக்கு கொண்டு வருமா அப்படிங்கிறத பற்றி பக்தர்களிடையே பல கருத்துக்கள் வெளியாகி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி சிறப்பு பெற்ற ஒரு கோவிலாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பார்வதி மற்றும் அகத்தியர் சிவன் நோக்கியே தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் வரலாற்று குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனால தான் இந்த கோவிலில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தருகிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவன்மலை கோவிலுக்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தாலுமே இன்று வரை வியப்பை தந்து வருவது பிரசித்தி பெற்ற ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இதில் வைத்து வணங்கப்படும் பொருள் நாட்டில் முக்கிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருது. அதே போல கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் அப்படியே நடந்திருக்கு. அந்த வகையில் நாட்டில் இருக்கக்கூடிய இன்பங்களையும் துன்பங்களையும் முன்கூட்டியே உணர்த்தி பெறுகிறது. இதனால தான் ஆண்டவன் உத்தரவு பெட்டியாக பொருள் சிவன்மலை பக்தர்களின் கனவுல வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைக்கும் பழக்கம் அன்று முதல் இன்றைய காலகட்டம் வரையுமே தொடர்ந்து வருது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சிவன்மலை முருகன் கோவில் பக்தர்களின் கனவில் தோன்றி குறிப்பிட்ட ஒரு பொருளை சொல்வார். உடனே அந்த பொருள் அந்த பொருள் குறித்து கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவித்து அந்த பொருளை கையேடு கொண்டு தனது அதனை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என்று சுவாமியுடன் அனுமதி கேட்பாங்க. அர்ச்சகர்களுக்கு இத்தன் இதனை பூக்கேட்டு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை நிறம் சிவப்பு நிறம் வைத்து இதற்காக உத்தரவு கேட்பாங்க. இதில் வெள்ளைப்பூ விழுந்தால் அனுமதி கிடைத்தது என்றும் அதன்படி ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்பட்டு தற்போது பக்தர்களுக்கு கொண்டு வந்தது என மாற்றி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இதுவரை மண் துப்பாக்கி, ஏற்கலப்பை, நோட்டு, அது மட்டும் இல்லாமல் அரிசி, மஞ்சள், இளநீர் என பல பொருட்கள் ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்கு வந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ஆறு தொழுவு பகுதியை சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தரின் கனவுல கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து உத்தரவு வந்திருக்கு. இதையடுத்து இன்று முதல் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கற்பூரம் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இது குறித்து கோவில் சிவாசாரியார்கள் சொல்லும் போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில எந்த ஒரு பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது இன்று முதல் கற்பூரம் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுவதாகவும் இதன் தாக்கம் போக போக தான் தெரியும் என்றும் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி காங்கேயத்தில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் சிவன்மலை மீது அமைஞ்சிருக்கு.
தெரிவிச்சிருக்காங்க.
இந்த கோவில் மிகப்பெரிய சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிவன்மலை மீதுள்ள கோவில் நடைப்பயணமாக அடைய நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. வாகனங்கள் மூலம் கோவிலுக்கு அடிக்கடி செல்ல தனி பாதை இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. கோவில் நிர்வாகத்தரால மலை மீது உள்ள கோவிலுக்கு பேருந்து வசதி செய்யப்பட்டிருக்கு. தனியார் வாகனங்களும் செல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சிவாக்கியம் என்னும் நூலை இயக்கிய சிவாக்கியர் சித்தர் சிவன்மலையில தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோவில் எழுப்பி ஏற்பட்டிருக்காரு. இதனால பெ இதன் பெயராலே சிவன்மலை என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் சிலை பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூண் இருக்கு. இந்த தூணின் அடிப்பகுதியில் விநாயகர், சூலம், மயில் மற்றும் தண்டாயுதபாணி வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. கோவிலின் உள்ளே தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக இருக்கு. மேற்புறத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகரும், வடமேற்குல தண்டாயுதபாணி, கருவறையில் வெளி சுற்றுல தட்சிணாமூர்த்தி திருவுருவம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிரகாரம் சுற்றி வந்து கொடிமர வாகனம், மயில் வாகனம் குறியிட பலிபீடம் ஆகியவற்றில் நம்ம வருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் தலை விருட்சமான கொடி மரம் உள்ளது. மலை மீது இருக்கக்கூடிய கோவில் நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்தியது. அது மட்டும் இல்லாமல் அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதியை சிவன்மலை என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளி மலைக்கு இங்கு வள்ளியை மணமுடித்து வள்ளியுடன் இருக்கும் கோலத்தில் காட்சி தரதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் ஆண்டவன் உத்தரவு பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்யப்படுவது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் பூஜைக்கு பின்னர் அகத்தி அப்பொருள் சிவபெருமான் என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக நண்பகத்தனமான கடவுள் முன், அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கடவுளின் முன் வைத்து நாம் உத்தரவு பெட்டிக்குள் பூஜை செய்வது சிறப்புகளை கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேறொரு பக்தரின் கனவுல மற்றொரு பொருளுக்கு உத்தரவு வரும் வரை போகஸ்தர்கள் இந்த உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய பொருளுக்கு பூஜை செய்வதாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.